செய்திகள் வாசிப்பது பவித்ரா. தனியார் வேளாண் தொழில்நுட்ப கல்லூரி மாணவிகள் கிராம பகுதி விவசாயிகளுடன் இணைந்து விவசாயம் குறித்து ஆய்வு மற்றும் பயிற்சியில் ஈடுபட்டனர். மேலும் கிராமப்புற மதிப்பீடு நுட்பங்களை அரசு பள்ளி மாணவர்களுக்கு எடுத்துரைத்தனர்.
பரவாயில்ல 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 பரவாயில்ல.
திருவண்ணாமலை மாவட்டம் தென்பள்ளிப்பட்டு பகுதியில் செயல்பட்டு வரும் அரவிந்தர் வேளாண் தொழில்நுட்ப கல்லூரியில் இறுதி ஆண்டு படிக்கும் மாணவ மாணவிகள் திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள கிராம பகுதிகளுக்கு சென்று விவசாயிகளுடன் இணைந்து விவசாயம் மேற்கொண்டு ஆய்வு செய்து வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக திருவண்ணாமலை மாவட்டம் குப்பநத்தம் கிராமத்தில் 12 மாணவிகள் அடங்கிய ஒரு குழுவினர் விவசாயிகளுடன் இணைந்து பல்வேறு வகை பயிர்கள் குறித்து ஆய்வு மேற்கொண்டனர். மேலும் சமூக மற்றும் வளங்களின் வரைபடம், பயிர்வள பகுவாய்ப்பு, விவசாயிகளின் அன்றாட நடவடிக்கைகள், காலவரிசை, சிக்கல் பகுப்பாய்வு விளக்கப்படம் மற்றும் அரசு பள்ளி மாணவர்களுக்கு கிராமப்புற மதிப்பீடு நுட்பங்களை குறித்து எடுத்துரைத்தனர். உடன் வேளாண்மை உதவி இயக்குனர் தினேஷ், உழவர் உற்பத்தி அமைப்பு தலைவர் விநாயகமூர்த்தி, கால்நடை மருத்துவர் மாதரசன், கூட்டுறவு சங்க செயலாளர் சண்முகம் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
அரவிந்தர் அக்ரிகல்ச்சர் வேளாண்மை கல்லூரியிலேருந்து ஃபைனல் இயர் படிக்கிறோம். அங்கேருந்து வந்திருக்கோம். குப்பநத்த வில்லேஜில் வந்து தங்கியிருக்கோம். ராவே ப்ரோக்ராமுக்காக வந்திருக்கோம். இன்றைக்கி நம்மளாம் எதுக்கு இங்கே வந்து ஒன்று கூடியிருக்கோம்னா, இன்றைக்கி வந்து வேர்ல்டு வாட்டர் டே, ஓகேவா? மார்ச் 22 தான் வேர்ல்டு வாட்டர் டே. இப்போ வந்து நம்மளுக்கு தண்ணீர் பற்றாக்குறை ரொம்ப அதிகமாக ஆயிட்டு இருக்கு. குடிக்கவும் சரி, விவசாயத்திற்கும் தண்ணி சுத்தமாக நம்மளுக்கு இல்லை. அதோட விழிப்புணர்வை நம்ம தான் வருங்காலம் நம்ம தான் வந்து விவசாயிகளுக்கு அதை ஏற்படுத்தணும். வாட்டரோட நம்மளுக்கு தண்ணி ரொம்ப பற்றாக்குறையாக இருக்குது, அதை ரொம்ப வேஸ்ட் பண்ணாதீங்க, எப்படி அதை பயன்படுத்தணும், அதை பற்றி நம்ம வந்து ஃபார்மர்ஸ்க்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்காக தான் இன்றைக்கி நம்மளாம் ஒன்று.